எனது பெயர் சாந்தி. கிரசன்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியராக பணியாற்றுகின்றேன். என்னுடைய கேள்வி, உலகத்தில் பல மதங்கள் உள்ளன. ஆனால் முதன் முதலில் தோன்றிய மதம் இஸ்லாம் என கூறுகின்றனரே, ஒரு கருத்தும் நிலவுகின்றதே, அது உண்மையா? ஏதேனும் ஆதாரம் உள்ளதா?
உலகில் முதலில் தோன்றிய மதம் எது? இஸ்லாம் சொல்றீங்களே, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? நீங்களா சொல்லிக்கிட்டா எப்படி? அதுக்கு ஏதாவது ஆதாரம் தர வேண்டாமா என்று ஒரு கேள்வியை சகோதரர்கள் கேட்கிறார்கள். முதலாவதாக உலகிலே தோன்றிய மதங்களுடைய ஆண்டுகளை முதலாவதாக சற்று நீங்கள் பார்க்க வேண்டும். கிறிஸ்தவ மதம் இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆகிறது. யூத மதம் நாலாயிரத்தி இருநூறு ஆண்டுகள் ஆகிறது. சீக்கிய மதம் ஐநூறு ஆண்டுகள் ஆகிறது. ஜொராஸ்திரிய மதம் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் ஆகிறது. இந்து மதம் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஆகிறது. இஸ்லாம் நபிகள் நாயகத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக ஆகிறது. ஆனால் இப்படி பார்க்கிற போது இஸ்லாம் ஒரு இளைய மதமாக உங்களுக்கு தோன்றலாம். மற்ற மதங்களை ஒப்பிடுகையில் இஸ்லாம் நபிகள் நாயகத்தை ஆதாரமாக அடிப்படையாக வைத்துக் கொண்டு கணக்கு பார்த்தால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் தான் ஆவதாக உங்களுக்கு தோன்றலாம். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே நபிகள் நாயகம் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், நான் எந்த புதிய மதத்தையும் கொண்டு வரவில்லை, நான் எந்த புதிய மதத்தையும் கொண்டு வரவில்லை. குர்ஆனிலே வசனம் இருக்கிறது, நான் இறை தூதர்களில் நான் ஒன்றும் புதியவன் அல்லன், நான் புதியவன் அல்லன், ஏற்கனவே வந்த செய்திகளை நிறைவுபடுத்துவதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். ஆபிரகாமுக்கு எது அருளப்பட்டதோ, மோசஸுக்கு எது அருளப்பட்டதோ, ஜீசஸுக்கு எது அருளப்பட்டதோ, தாவூதுக்கு எது அருளப்பட்டதோ, அந்த செய்திகளை நிறைவு செய்வதற்காகத்தான் நான் வந்தேன் என்று அவர் சொன்னார். இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்வது, இஸ்லாம் முகமது நபியிலிருந்து ஆரம்பிக்கவில்லை. அந்த மதத்திற்கு முகமது நபியின் பெயரும் இல்லை. பொதுவாக நீங்கள் மதங்களை பார்க்கிற போது மதங்களை ஆரம்பித்தவருடைய பெயராலே அது அமைந்திருக்கும். கிறிஸ்தவம், பௌத்தம் என்றெல்லாம் பார்க்கிற போது அந்த மதத்தை ஆரம்பித்தவருடைய பெயராலே அது அமைந்திருக்கும். இங்கே முகமதிய மதம் என்ற பெயர் எதுவும் இல்லை. முகமது நபி வழிபாட்டுக்குரியவராக இருக்கிறாரா என்றால் அவரும் அப்படியும் இல்லை, இல்லையா? என்னை வணங்குங்கள் என்று அவர் சொன்னதும் இல்லை. ஆக இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கிற போது இஸ்லாம் முகமது நபியோடு ஆரம்பமாகவில்லை.
இஸ்லாம் எங்கே ஆரம்பமாகிறது? திருக்குர்ஆனினுடைய கருத்துப்படி முதல் மனிதர் ஆதம், முதல் மனிதர் ஆதம், ஆடம் என்று சொல்லுகிறோம். முதல் மனிதனுக்கே வழிகாட்டுதல் தேவை இல்லையா? முதல் மனிதனுக்கே வழிகாட்டுதல் தேவை. ஆகவே முதல் மனிதனையே இறைவன் இறை தூதராக ஆக்கினான். அதிலிருந்து துவங்குகிறது இஸ்லாம். அதற்கு பின்னர் பல்வேறு தூதர்கள் வருகிறார்கள். அந்த தூதருடைய வரிசையிலே இறுதியாக வந்தவர் தான் நபிகள் நாயகம் அவர்கள். குரானிலே இருபத்தைந்து இறை தூதருடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் குரான் சொல்லுகிறது, இறை தூதர்கள் வராத நாடே கிடையாது, இறை தூதர் வராத பகுதியே கிடையாது என்று சொல்லுகிறது. ஆக இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கிற போது இஸ்லாம் முகமது நபியோடு ஆரம்பிக்கவில்லை. இன்னொன்றை நீங்கள் பார்க்க வேண்டும். நாங்கள் கொண்டாடுகிற விழாக்களை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உதாரணத்திற்கு பக்ரீத் பண்டிகை எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். பக்ரீத் பண்டிகை யார் பேராலே கொண்டாடப்படுகிறது? ஆபிரகாம் பேராலே கொண்டாடப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் பேராலே கொண்டாடப்படுகிறது. அவர் வாழ்ந்த காலம் என்ன? ஐயாயிரம் ஆண்டுகள். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே வாழ்ந்த விழாவை நாங்கள் இப்போது கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிற போது இஸ்லாம் முகமது நபியிலிருந்து ஆரம்பிக்கவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆஷூரா என்று ஒரு தினத்தை நாங்கள் கொண்டாடுகிறோம், முஹர்ரம் மாதம் பிறை பத்திலே. அது எதற்காக கொண்டாடப்படுகிறது? மோசஸ் என்பவர் பிராவுனுடைய பாரோ மன்னனுடைய கொடுமையிலே இருந்து விடுபட்டார் என்பதற்காக அது கொண்டாடப்படுகிறது. ஆக மோசஸ் நபிகள் நாயகத்திற்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே வாழ்ந்தவர். ஆக இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கிற போது இஸ்லாம் ஒரு பழமையான ஒரு மார்க்கமாக தெரிகிறது. ஆரம்பித்தது இஸ்லாம் தான், இடையிலே பிரிந்து போய்விட்டார்கள். யூதர்கள் ஜீசஸை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆகவே அது தனி மதமாக போயிற்று. யூதர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் அது யூத மதமாக போயிற்று. கிறிஸ்தவர்கள் முகமது நபியை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் அது கிறிஸ்தவமாக போயிற்று. ஆக இறுதி வரை முதல் தூதரில் இருந்து கடைசி தூதர் வரை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம் தான். எந்த தூதருக்கு மத்தியிலும் நாங்கள் வேறுபாடு காட்டுவதில்லை, ஒரு தூதரை உயர்த்தியும் ஒரு தூதரை தாழ்த்தியும் நாங்கள் காட்டுவதில்லை என்பது குர்ஆன் இடுகின்ற கட்டளை. இது ஒரு ஆதாரம். இன்னொரு ஆதாரம் சொல்வதாக இருந்தால், எல்லா மதங்களுக்கும் அடிப்படை கருத்து ஒன்று இருக்கிறது. என்னவென்றால் இறைவன் ஒருவன் என்ற ஒரு கருத்து. இறைவன் ஒருவன் என்ற கருத்து. பல தெய்வங்களை வணங்குகிற மதத்தவர்கள் கூட எங்கள் மதமும் ஒரு தெய்வ கொள்கையைத்தான் சொல்லுகிறது என்றுதான் சொல்வார்கள். ஆக ஏகத்துவ கொள்கையை மறுப்பவர் எவரும் இல்லை. ஆனால் கலப்படம் ஆகியிருக்கிறது, அங்கே கலப்படம் ஆகியிருக்கிறது.
இஸ்லாத்தினுடைய அடிப்படை இந்த ஏகத்துவம் தான். இந்த ஏகத்துவ கோட்பாடு எல்லா மதங்களும் நிறைந்திருப்பதிலிருந்து தெரிகிறது. முதல் மதம் ஏகத்துவ மதம் தான். ஏகத்துவத்திலிருந்து தான் ஒரு மதம் இஸ்லாம், ஒரு மார்க்கம் ஆரம்பமாக இருக்கிறது. ஆரம்பமே ஏகத்துவம் தான். பின்னர் அதிலிருந்து இடைச்சல்கள் ஒன்றொன்றாக சேர்க்கப்பட்டு அது பிரிவினைகளாக போய்விட்டது. இஸ்லாம் மட்டும்தான் அதிலே எந்த வகையான சமரசமும் செய்து கொள்ளாமல் அது உறுதியாக இன்று வரை இருக்கிறது. நேரு பெருமானுடைய வார்த்தையிலே சொல்வதாக இருந்தால் fierce monotheism, a fierce monotheism, மிக கடுமையாக ஏகத்துவ கொள்கையை மிக கடுமையாக பிடிபிடிக்கிற ஒரு மார்க்கம் என்று நேரு சொல்வார். ஆக அந்த கொள்கை இன்று வரை இஸ்லாத்தில் இருக்கின்ற காரணத்தினால் இதுவும் கூட அதற்கு ஒரு ஆதாரமாக அமைந்திருக்கிறது. வரலாற்று ரீதியாக நாம் அதிகமாக சொல்ல வேண்டிய செய்திகள் இல்லை. காரணம், நபிமார்களுடைய வரலாற்றை வரலாறுகள் அதிகமாக குறித்து வைக்கவில்லை. நபிமார்களுடைய வரலாற்றை அதிகமாக, ஏன் இயேசு பெருமானை பற்றிய வரலாறே கிடையாது. இயேசு பெருமானை பற்றிய வரலாற்று குறிப்புகளே கிடையாது. இயேசு என்று ஒருவர் வாழ்ந்தாரா என்பதற்கான வரலாற்று குறிப்பு கிடையாது. வரலாற்று குறிப்பு என்றால் நபிகள் நாயகத்திற்கு மட்டும்தான் உண்டு. பிலிப் ஹிட்டி என்ற வரலாற்று ஆசிரியர் the history of the Arabs என்ற நூலை எழுதிய வரலாற்று ஆசிரியர் சொல்லுவார், Muhammad was born in the full light of history. Muhammad was born in the full light of history. வரலாற்றினுடைய முழு ஒளியிலே பிறந்தவர் முகம்மது மட்டும்தான். ஆக ராமரை பற்றியோ ஸ்ரீராமரை பற்றியோ ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றியோ மோசஸை பற்றியோ ஜீசஸ் அவர்களை பற்றியோ வரலாற்று குறிப்புகள் எதுவும் கிடையாது. ஆகவே இந்த இறைத்தூதருடைய வரலாற்றை வரலாறு குறித்து வைத்துக் கொள்ளாத காரணத்தினால் வரலாற்று பூர்வமான ஆதாரங்களை சொல்வது நம்மால் முடியாதபடி இருக்கிறது.